கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்தில் நான் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நக இந்த நிகழ்ச்சியை அநேகர் விரும்பி பார்த்து கொண்டு வருகிறீர்கள். எங்களை உற்சாகப்படுத்தும் அடையாளமாக அநேகர் போன் மூலமாக நிகழ்ச்சி நன்றாக இருக்கிறது, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி வருகிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க இருக்கிறோம். ஆகவே ஒவ்வொருவரும் ஆர்வத்தோடு கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம். ஆண்டவர் எந்த மனிதர்களையும் பயன்படுத்த முடியும். நான் ஒரு சாதாரணமான மனுஷன். என் மூலமாக பேசப்படுகிற வார்த்தை அது என்னுடைய வார்த்தை அல்ல. கடவுள் அவருடைய பிள்ளைகளுக்கு வார்த்தையின் மூலமாக அவரை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக அடியானை அவர் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். ஆகவே நீங்கள் என்னுடைய வார்த்தையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கே பேசப்படுகிற அத்துணை வார்த்தையும் கடவுளுடைய பிரசனத்திலிருந்து, இயேசுவினுடைய அந்த பிரசனத்திலிருந்து பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவரிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் ஆர்வமாகவும் நல்ல உற்சாகத்துடனும் நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய இருதயத்திலே ஒரு புதிய விசுவாசத்தையும் ஒரு புதிய நம்பிக்கையையும் அது கொண்டு வரும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை குறித்தும் உங்களுடைய மனபாரங்களை குறித்தும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கடவுள் எந்த விதத்திலாவதும் எப்படி ஆகிலும் உங்களை தேற்றி உங்களை ஆற்றி அவர் நடத்துவார். ஆகவே நான் இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க போகிறேன். மிக கவனமாக கேளுங்கள். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. பாருங்க, வேதத்தில் ஒரு வசனத்தை வாசித்து அதன் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கலாம். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. அதாவது நம்முடைய தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நமக்கு மலை போன்று இருக்கிற காரியங்கள் ஆண்டவருடைய பார்வையிலே மிகவும் அற்பமான காரியம், அதை நமக்கு மாற்றி கொடுப்பதற்கு. ஆக இந்த கே இதை கேட்குற உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, பலவிதமான பிரயாசங்களை பட்டிருப்பீங்க, பல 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 தேடுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். ஆனால் அதை அடைய முடியாமல் மனம் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிற இந்த வேளையிலே கடவுள் நம்மை தேற்றுவதற்காக இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவராலே எல்லாம் கூடும். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே இது கூடாதது அல்ல. தேவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரால் எல்லாம் கூடும். நாம் சந்தித்து தோல்வியுற்ற காரியங்கள் அவரால் நமக்கு மறுபடியும் வெற்றியாய் அமைய பண்ண கூடும் என்பதை நீங்கள் நம்புங்கள். இந்த வேளையில கடவுளுடைய வல்லமையுள்ள வார்த்தை உங்களுக்கு இருதயத்துக்குள்ளே கடந்து வருகிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்மால் முடியாதவைகள், நம்மால் செய்ய முடியாதவைகள், நாம் முயற்சித்து கூடாதவைகள் இந்த நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் அறிவிக்கிறது என்னவென்றால், என்னால் எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இயேசுவால் எல்லாம் கூடும். நம்மோடு அவர் இருப்பார் என்றால் நமக்கு பல பல உதவிகளை செய்து, பல பல நன்மைகளை செய்து, பல பல அற்புத அதிசயங்களை செய்து நம்மை கர்த்தர் திடப்படுத்துவது உறுதி என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறதை நான் பார்க்க முடிகிறது. நமக்கு நல்ல வார்த்தைகளை அவர் கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவரால் கூடும். இந்த அகில உலகத்திலும் காணப்படுகிறவைகள் எல்லாம் அவரால் படைக்கப்பட்டவைகள். அப்போ அப்படிப்பட்ட தேவனை நான் துணையாக கொண்டிருக்கிறபடினாலே, அப்படிப்பட்ட தேவனை நான் அடைக்கலமாக கொண்டிருக்கிறபடினாலே எனக்கு அவர் உதவி செய்ய வல்லவர், என்னை பலப்படுத்த அவர் வல்லவர், என்னை தேற்ற அவர் வல்லவர், என்னை ஆற்றுவதற்கு அவர் வல்லவர். ஒருவேளை மனதில் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உங்களோடு இருந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை இந்த வேளையில் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆக தேவனாலே நம்முடைய வாழ்விலே கூடாத காரியங்கள் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன சில காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆபிரகாம் என்ற மனிதரை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் முற்பிதாக்களின் தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த அற்புதங்களை நாம் பார்த்து அதன் மூலமாக அவர் என்ன ஆண்டவருக்கு முன்னதாக செய்தார், அதை நாம் எப்படி செய்யும் பொழுது கடவுள் நமக்கு என்ன செய்வார் என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பாருங்க, இந்த ஆபிரகாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ரோமர் நான்காம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனம் தொடங்கி இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிற அந்த சம்பவங்களை குறித்து நான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, முதலாவதாக அங்கே எழுதப்பட்டிருக்கிறது பதினெட்டாவது வசனத்தில், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையிலே இந்த ஆபிரகாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய சந்ததி இவ்வளவா இருக்கும், அதாவது வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் சந்ததி பெருகும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் எனக்கு வரும் என்பதற்கு சூழ்நிலை ஏற்றதா இல்லாமல் இருந்தாலும், அது ஏதுவில்லாது இருந்தாலும், அந்த சூழ்நிலையிலே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அதை ஆண்டவர் சமூகத்திலே நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்முடைய வாழ்விலே தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்பதை நாம் அனுபவிக்க முடிய வேண்டும் என்றால் நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு விசுவாசிக்க வேண்டும். பலர் சொல்லுவார்கள், அவ்வளவுதான், ஆபிரகாமுக்கு இனி குழந்தை பிறக்கவே பிறக்க வாய்ப்பே இல்லை, அவருக்கு நூறு வயதாகிவிட்டது, சாராளுடைய கற்பமெல்லாம் செத்து போய்விட்டது, சாராளும் வயது சென்றவளால் போய்விட்டாள் என்று சொல்லி பலர் வந்து பலவிதமான எதிரடையான வார்த்தைகளை ஆபிரகாமுக்கு சொல்லியிருக்க கூடும். ஆபிரகாம் அதையெல்லாம் பார்க்கவில்லை, சூழ்நிலைகளை பார்க்கவில்லை, நிலைமைகளை பார்க்கவில்லை. ஆனால் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்த சூழ்நிலையிலும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தார். ஆகவே தேவன் அவருக்கு ஒரு அற்புதம் செய்தார். இன்றைக்கும் இதை கேட்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நம்முடைய நிலைமை நம்புவதற்கு ஏதுவில்லாததாக இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனை நீங்க மையமாக வைத்து அல்லது தேவனை சார்ந்து எதையாகிலும் ஒன்றை செய்வீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நம்புகிறதற்கு ஏதுவில்லாது இருந்தும் ஒண்ணுமே நடக்காது, இது விளங்காது, இது வராது, என்னுடைய நிலைமை மாறாது, என்னுடைய சூழ்நிலை மாறாது. ஏனென்றால் நிலைமையை பார்க்கும் பொழுது மிகுந்த கஷ்டமாக இருக்கிறது, நிலைமையை பார்க்கும் பொழுது மிகுந்த சோர்வாக இருக்கிறது. ஆகவே ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தேவன் சொல்லியவைகள் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்குமா நடக்காதா என்ற ஒரு சந்தேகத்தோடு இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தது போல நாம் விசுவாசிப்போம் என்றால் தேவன் நமக்கு அற்புதத்தை செய்வது மிக லேசான காரியம். தேவன் நமக்கு நன்மை செய்வது மிக அற்பமான காரியம். இன்றைக்கு கர்த்தர் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகிறதை நான் பார்க்கிறேன். ஆகவே நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலே நீங்க பயப்பட வேண்டாம். அதை நம்பிக்கையோட தேவ சமூகத்தில் விசுவாசியுங்கள். ஆண்டவரை கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். என்ன பிரச்சனையானாலும், என்ன போராட்டமானாலும், என்ன கவலையானாலும், என்ன பாரங்களானாலும் அதை மாற்றி கொடுத்து உங்களை தேற்றி தைரியப்படுத்தி நீங்க இருக்கிற பகுதிகளிலே உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி நடத்துவார். இதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இரண்டாவதாக ஆபிரகாமை குறித்து வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாவது வசனத்திலே அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். என்னால் குழந்தை பெற்றெடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் அதை எண்ணாதிருக்கிறார். அதாவது விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அதாவது நாம் இன்றைக்கு விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தை கொடுக்கிறோம்? வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதிலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். நம்முடைய பலவீனத்தையே நாம் பெரிதாய் பார்த்து கொண்டிருக்க கூடாது. ஆண்டவருடைய பலம், ஆண்டவருடைய வல்லமை நம்முடைய பலவீனத்தை மாற்றுவதற்கு போதுமானது. அவருடைய அந்த பலன் என்னுடைய பலவீனத்திலே கடந்து வருகிற பொழுது அது பலனாய் மாறுகிறது, அது வல்லமையாய் மாறுகிறது. கர்த்தர் இந்த வேளையில கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கக்கூடாது. நாம் விசுவாசத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்றால் பலமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆபிரகாம் தன்னுடைய சரீரம் செத்து போயிட்டு போய்விட்டது, எனக்கு பலன் இல்லை, நடக்கக்கூட பலன் இல்லை, எனக்கு இந்த பூமியில ஜீவிக்க கூட பலன் இல்லை. சாராளுடைய கற்பம் செத்து போய்விட்டது, சாராளுடைய கற்பத்தில் குழந்தை பெற்று பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று அதையெல்லாம் அவன் எண்ணாதிருந்தான். பலவீனமாய் இருக்கவில்லை விசுவாசத்திலே. எப்படி இருந்தார் என்று சொன்னால் விசுவாசத்திலே பலமுள்ளவராய் பலசாலியாய் இருந்தார். அதுபோல நாமும் விசுவாசத்திலே பலமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எந்த வேளையிலும் ஆண்டவர் நம்மை வந்து பார்க்கிற பொழுது, ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, இந்த வேளையிலும் நான் உமக்காக காத்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு நீர் உதவி செய்ய கூடும் ஆண்டவரே, என் நிலைமையை மாற்ற முடியும் ஆண்டவரே. ஒருவேளை கடனிலே தத்தளிக்கிற என் சகோதர சகோதரிகளே, உங்களுக்குத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நிலைமையிலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க முடியும். இழந்து போனதை கர்த்தர் திரும்ப கொடுக்க முடியும். இழந்து போன மேன்மைகளை, இழந்து போன ஆசீர்வாதங்களை, இழந்து போன நன்மைகளை, இழந்து போன உயர்வுகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே நீங்கள் திடமனதோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தருடைய வல்லமை உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாய் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே உங்களுடைய வாழ்விலே இருக்கிற எல்லா விதமான விதமான போராட்டங்களை கர்த்தர் மாற்றுவார். எல்லா விதமான தடைகளை கர்த்தர் மாற்றுவார். இந்த வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். விசுவாசத்திலே நீங்க பலவீனமா இருக்காதீங்க. விசுவாசத்திலே பலவீனமா இருக்கும்போது சாத்தான் நம்மை வீழ்த்துகிறான், பிசாசு நம்மை வீழ்த்துகிறான். தேவனிடத்திலிருந்து பெற வேண்டிய நன்மைகளை பெற முடியாதபடிக்கு அவன் தடை பண்ணுகிறான். ஆகவே இன்றைக்கு நீங்க விசுவாசத்திலே பலமுள்ளவர்களாய் மாறுங்கள். என் தேவன் பெரியவர், என் தேவன் அற்புதர், என் தேவன் அதிசயமானவர், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் கைவிட மாட்டார், எனக்கு உதவி செய்வார், எல்லா நேரத்திலும் எனக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லி ஆபிரகாமை போல நாம் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்காதபடிக்கு பலம் உள்ளவர்களாய் இருக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நம் மூலமாக நிரூபித்து காட்டுவார். அல்லேலூயா. ஆகவே அத்தனை பேருக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், உங்களுடைய நிலைமை மாறும் சகோதரியே, உங்கள் நிலைமை மாறும் சகோதரா. நீங்க ஏன் கண்ணீரோடு கூட காணப்படுகிறீர்கள்? இந்த வேளையிலே கடவுள் உங்களை தேற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே விசுவாசத்திலே பலவீனமாய் வருகிற காரியங்களை இப்பொழுது உங்களை விட்டு எடுத்து போடுங்கள். உங்களுடைய சிந்தனையிலிருந்து எடுத்து போடுங்கள், உங்கள் எண்ணங்களிலிருந்து எடுத்து போடுங்கள், உங்களுடைய சரீரத்திலிருந்து எடுத்து போடுங்கள், உங்களுடைய ஆவியிலிருந்து ஆத்துமாவிலிருந்து முழுவதுமாய் அதை எடுத்து போடுங்கள். நான் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்க மாட்டேன், நான் விசுவாசத்திலே பலமுள்ளவனாய் இருப்பேன். ஏனென்றால் என்னுடைய பலவீனத்தை நான் பார்க்க மாட்டேன்.
தேவனிடத்தில் இருக்கிற பலத்தை நான் பார்ப்பேன், தேவனிடத்தில் இருக்கிறதான வல்லமைகளை நான் பார்ப்பேன். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் என்று ஆபிரகாம் விசுவாசித்தது போல நானும் ஒன்றும் இல்லையே என்றாலும் கூட கடவுள் எனக்கு ஒன்றை உருவாக்கி கொடுக்க முடியும், எனக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முடியும், எனக்கு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க முடியும், எனக்கு நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்க முடியும். ஆகவே தேவ சமூகத்திலே நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறபடியினாலே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது சொல்வது போல நானும் சொல்ல முடிகிறது என்று சொல்லி விசுவாசியுங்கள். பலவீனத்தை மாற்றுங்கள். அநேக வேளைகளிலே நமக்கு தெரியாத தீய ஆவிகள் நம்முடைய வாழ்விலே தேவன் நம்முடைய அற்புத அதிசயங்களை செய்ய முடியாதபடிக்கு, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட முடியாதபடிக்கு இப்படிப்பட்ட அவிசுவாச எண்ணங்களை, இப்படிப்பட்டதான பலவீனமான எண்ணங்களை கொண்டு வந்து அந்த அற்புதங்களை தடை பண்ணுவான், அந்த அதிசயங்களை தடை பண்ணுவான், நம்மளை சோர்ந்து போக பண்ணுவான் பிசாசு. அநேக வேளை நாம் என்ன செய்ய வேண்டும்? இல்லை, நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்காக வாழக்கூடியவன், ஆண்டவருக்காக ஜீவிக்கக்கூடியவன் என்பதை அறிந்தவர்களாக, நாம் ஆண்டவருடைய வல்லமையை ருசி பார்த்தவர்களாக, ஆண்டவருடைய வல்லமைகளை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே விசுவாசத்திலே அவிசுவாசமாய் இருக்காதீர்கள், விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்காதீர்கள். விசுவாசத்தை இன்றைக்கு நீங்க புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒரு புதிய விசுவாசத்தை ஆண்டவரத்திலே உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு புதிய நம்பிக்கையை ஆண்டவருக்குள்ளே வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும் அடையாளமாக, உங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் அடையாளமாக, ஆபிரகாமுக்கு அந்த நூறு வயதிலையும் குழந்தையை தந்து அவருடைய வாழ்விலே வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினது போலவே நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் அற்புதங்களை செய்து நம்முடைய விசுவாசத்தை மெச்சிக்கொள்வார், நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துவார், நம்முடைய விசுவாசத்தை அநேகருக்கு பிரயோஜனப்படுத்துவார். இவன் ஆண்டவரையே நம்பியிருந்தான், ஆண்டவர் இவனுக்கு உதவி செய்தார். இவள் ஆண்டவரையே நம்பியிருந்தால் ஆண்டவர் இவளுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அநேகர் நம்மை குறித்து சொல்லுகிறதை நாம் கேட்க முடியும். அடுத்தபடியாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வாக்கு தத்தத்தில் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இருபதாவது வசனத்தை படித்து காண்பிக்கின்றேன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். மனிதர்கள் வாக்கு கொடுத்தால் சில வேளைகளிலே நிறைவேற்றாமல் போகலாம். சில வேளைகளிலே சில மனிதர்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற கூடுகிறார்கள். அப்படி என்றால் மனிதர்களே அதிலே உறுதியாக இருப்பார்கள் என்றால், ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்தவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை அவர் நினைத்து பார்த்து அந்த வாக்கு தத்தத்தில் சந்தேகப்படாமல் தேவன் சொன்னால் செய்வார், நிச்சயம் செய்வார் என்று சொல்லி அதை பொறுமையோடு பெற்றுக்கொள்ள அவர் காத்திருந்தது போல நாமும் கூட என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் அவிசுவாசமாய் சந்தேகப்படக்கூடாது. உன் கடன் பிரச்சனை மாறும் என்று சொல்லியிருக்கிறாரா? நிச்சயமாக கடன் பிரச்சனை மாறும். குழந்தை பாக்கியம் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பார். திருமண தடை மாறும் என்று சொல்லியிருக்கிறாரா? திருமண தடை மாறும். தொழிலை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? தொழிலை ஆசீர்வதிப்பார். வேலையை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? வேலையை தருவார். இடத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரா? இடத்தை தருவார். வீட்டை கட்டி கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரா? ஆண்டவர் வீட்டை கட்டி கொடுப்பார். என்னெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினாரோ அதையெல்லாம் நிறைவேற்றுவார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் சந்தேகப்படாமல், வாக்கு தத்தத்தை குறித்து நாம் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், வாக்கு தத்தத்தை என் வாழ்வில் நிறைவேற்றுவார். மற்றவர்களுக்கு ஆண்டவரை நிரூபிப்பதற்கு அடையாளமாகத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். கர்த்தர் இந்த பூமியிலே செயல்படுவதற்கு அடையாளமாகத்தான் கர்த்தர் உங்கள் மூலமாக என் மூலமாக அற்புத அதிசயங்களை செய்கிறார். காரணம் என்னவென்றால் உங்களையும் என்னையும் அவர் அப்படியாய் நேசித்தார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆண்டவர் ஒரு பிள்ளைகளை கூட மகிமைப்படுத்தாமல் விடமாட்டார். அவரிடத்தில் வருகிற அத்துணை பேரையும் கர்த்தர் மகிமைப்படுத்த தேவன் விரும்புகிறார். ஆகவே பல வேளைகளிலே குழப்பங்கள் நம்முடைய சூழல்களை பார்க்கும் பொழுது, நம்முடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது பல பல போராட்டங்கள் நமக்கு வரும். என்ன, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கவில்லையே, ஒரு அதிசயம் நடக்கவில்லையே, தேவன் வாக்கு பண்ணினது பொய்யா, தேவன் வாக்கு பண்ணினது உண்மையா என்ற ஒரு குழப்பத்துக்குள்ள நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் வாக்கு பண்ணினார், அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். தேவன் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து சீக்கிரத்திலே நியாயம் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதிலே அவர் உறுதியான தேவனாக, நம்பத்தக்க தேவனாக இருக்கிறதை நாம் அறிய முடிகிறது. வேதத்தில் எடுத்து நீங்க ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், தேவன் பொய்யுரையாத தேவன், நம்முடைய தேவன் மெய்யான தேவன். இயேசு ராஜா அவர் உண்மை உள்ளவர், அவருக்கு ஒப்பானவர், அவருக்கு இணையானவர் இந்த பூமியில் எவரும் யாரும் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேவனை அடைக்கலமாய் கொண்டிருக்கிற நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? இன்றைக்கு உறுதியாய் ஆண்டவர் நோக்கி நீங்க பாருங்கள். கட்டாயம் வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்று உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிவர்த்தி செய்வதை உங்கள் வாழ்விலே நீங்க அனுபவிப்பதை நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். அநேகருக்கு முன்பதாக தேவனை குறித்து மகிமையாய் சாட்சி சொல்வீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். அப்ப மூன்றாவது காரியமாக தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், நாம் எந்த வேளையிலும் அவிசுவாசமாய் சந்தேகப்படக்கூடாது. ஆண்டவர் மேல நமக்கு சந்தேகமே வரக்கூடாது. ஆண்டவருடைய வசனத்தின் மேல நமக்கு சந்தேகமே வரக்கூடாது. ஆண்டவருடைய வல்லமை மேல நமக்கு சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகப்படுகிறவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது.
ஆண்டவரை முழுவதுமாக நம்ப வேண்டும், மனப்பூர்வமாக நம்ப வேண்டும், மனதார அவரை நம்ப வேண்டும். அப்படி நம்புகிற பொழுது நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற சிக்கல்கள், நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற கட்டுகள், நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற போராட்டங்கள், இவைகளை கர்த்தர் உடைப்பார். இவைகளிலே கர்த்தர் மிதித்து நடக்க பண்ணுவார். இவைகளை நாம் ஜெயிக்க பண்ணுவார். இவைகளை நாம் வெற்றி பெற பண்ணுவார். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அடுத்தபடியாக நாலாவது காரியமாக முழு நிச்சயமாய் நம்பி என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. முழு நிச்சயம். எஸ், கடவுள் எனக்கு கொடுக்க வேண்டியதை அவர் ஏற்ற வேளையில கொடுப்பார். அந்த ஒரு முழுமையான நிச்சயம் நமக்கு வர வேண்டும். இது ஆபிரகாமுக்கு இருந்துச்சு, உங்களுக்கு எனக்கு வேணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி நம்ம செய்கிற போது தேவனால கூடாத காரியம் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுமே இருக்க முடியாது. நாம் எடுத்த முயற்சிகள், நாம் எடுத்த பிரயாசங்கள், நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் தம்முடைய வல்லமையையும் அனுக்கிரகத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை அருமையாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார், அழகாய் நடத்துவார். ஆகவே இந்த வேளையிலே கர்த்தர் இங்கே பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளை அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த வார்த்தை கேட்ட உடனே உங்களுக்குள்ளே ஒரு முழு நிச்சயம் நம்பி நம்பி முழு நிச்சயமாய் நம்பி ஆண்டவர் மேல அப்படிப்பட்ட ஒரு முழு நிச்சயத்தை நீங்க கொடுக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்ம ஆண்டவர் முழுமையா நிச்சயமா நம்ப வேண்டும். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டுல சொல்லப்பட்டது போல நம்முடைய நம்முடைய நம்பிக்கைக்கெல்லாம் தேவன் ஒரு முடிவை வைத்திருக்கிறார், நல்ல முடிவை வைத்திருக்கிறார். நாம் எதிர்பார்த்தது அவரால் கிடைக்கும், நாம் பெற்றுக்கொள்வோம். அதை அநேகருக்கு முன்பதாக அறிக்கை பண்ணுவோம். நான் தேவனிடத்திலே பல நாளாய் ஜெபித்துக் கொண்டிருந்தேன், நான் தேவனிடத்திலே பல நாளாய் வேண்டுதல் பண்ணி கொண்டிருந்தேன், பல மாதங்களாய் பல வருடங்களாய் நான் வேண்டுதல் பண்ணி பண்ணி கொண்டிருந்தேன், தேவன் என் வேண்டுதலெல்லாம் கேட்டு என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நீங்கள் சாட்சி சொல்வீர்கள். இது நிச்சயம் நடக்கும், இது நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்குத்தான் தம்முடைய வார்த்தையை கொடுக்கிறார். திடன் கொள்ளுங்கள். மற்ற அவிசுவாசத்துக்கோ அல்லது சந்தேகத்துக்கோ அல்லது எதிர்மாறான காரியத்துக்கோ நீங்க இடம் கொடுக்காதீர்கள். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இப்படி இப்பட்ட எண்ணங்களெல்லாம் வருவது உங்களை வீழ்த்துவதற்காக. உங்களுக்கு தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், தவறான யோசனைகள் இப்படி வருகிறது என்றால் அதெல்லாம் சாத்தான் கொண்டு வருகிற வலைகள், சத்துரு கொண்டு வருகிற கண்ணிகள். அவைகளெல்லாம் நீங்கள் பிடுங்கி எறிந்து போட்டு முன்னேறி செல்வதற்கு ஏதுவாக முழு நிச்சயமா நம்புங்க. உங்க வீட்டில் நம்புங்க, உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லிக் கொடுங்க, உங்களுடைய எதிர்காலத்தில் அதை பின்பற்றுங்கள். முழு நிச்சயமா கர்த்தரை நம்புங்க. ஒவ்வொரு வேளையிலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், எனக்கு வேண்டிய உணவை கொடுப்பார், எனக்கு வேண்டிய உடைகளை கொடுப்பார், எனக்கு வேண்டிய பொருட்களை கொடுப்பார். இந்த பூமியில மட்டும் கிடையாது, இந்த பூமியை விட்டு போனாலும் நான் இயேசு ராஜாவோடு ஜீவிப்பேன். அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஆண்டவர் நமக்கு தருவார்.
வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அப்பத்துக்கு ரெந்து திரிகிறதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கடன்பட்டு ஒடுங்கி போவதில்லை. நாம் கடனோடு சாக போகிறதில்லை. கடனிலிருந்து விடுதலை கர்த்தர் கொடுப்பார். மனபாரத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். மன வியாகுலத்திலிருந்து அழுகையின் புலம்பலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு நமக்கு அற்புதங்களை செய்வார். ஆகவே இந்த நேரத்தில் கர்த்தருடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. இதை கேட்கிற பொழுது என்னென்ன நிலைமையில் இருக்கிறீர்களோ, என்னென்ன கட்டுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வரும்படி கர்த்தர் உங்களுக்கு இந்த வேளையில் அழைப்பு கொடுக்கிறார். உங்களுடைய மனதை கர்த்தர் பக்கமாய் திருப்புங்கள், இயேசு பக்கமாய் திருப்புங்கள். ஒருவேளை இயேசுவை அறியாதவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு உதவி செய்யும்படி ஆவலாய் காத்திருக்கிறார். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் உட்பிரவேசித்து அவனோடு தங்குவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனை நான் காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு ஆண்டவருக்கு இடம் கொடுங்கள். உங்கள் இதய கதவை திறந்து இயேசுவே என் இதயத்துக்குள் வாரும் என்று அவரை முழு நிச்சயமாய் நம்பி அழைப்பீர்கள் என்றால் அவர் உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய வாழ்வில் காணப்படுகிறதான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் கண்ணீர்களையும் இதெல்லாம் கடவுள் எடுத்து போடுவார். நீங்க உலகத்தில் எந்தெந்த பகுதியில் இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் நான் சொல்லிக் கொள்கிற ஆலோசனை என்னவென்றால், கடவுளை இப்படி முழுமையாய் நம்பி இப்படி முழுமையாய் விசுவாசித்து இருக்கிற உங்கள் வாழ்விலே காணப்படுகிறதான தடுமாற்றங்கள் நீங்கும், போராட்டங்கள் நீங்கும், மனபாரங்கள் நீங்கும். கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்வாராக. கர்த்தர் இன்றைக்கு அதிசயம் செய்வாராக. இது என்னுடைய வார்த்தை அல்ல, என்னுடைய சொந்த அறிவினால் மூளை அறிவினால் வருகிற வார்த்தை அல்ல. கடவுள் இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும், இதன் மூலமாக கர்த்தர் உங்களை தேற்ற வேண்டும் என்று அவர் திட்டம் பண்ணினபடினாலே கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு பார்க்க பண்ணியிருக்கிறார். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்திலே, ஆண்டவரே நான் உம்மை முழுமையாக முழு நிச்சயமாக நம்புகிறேன், என்னுடைய வாழ்வில் ஒரு விடுதலை வேண்டும் ஐயா, பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் ஐயா, சாபத்திலிருந்து விடுதலை வேண்டும் ஐயா, இந்த பொல்லாத அசுத்த உலகங்களிலிருந்து என்னை காப்பாற்றும் ஆண்டவரே அப்பா, உலகத்தில் காணப்படுகிற ஆபத்துகளிலிருந்து, பொல்லாப்புகளிலிருந்து, வாதையிலிருந்து, நோய்களிலிருந்து, வியாதியிலிருந்து என்னை காப்பாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி முழு நிச்சயமாய் அவரை நம்பி அவரை தேடி வரும்பொழுது அவர் உங்களை அற்புதமாகவும் அதிசயமாகவும் மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடியவராகவும் உங்களை நடத்துவதிலே நீங்க பார்ப்பீர்கள். ஆகவே அப்படியாக செய்ய வேண்டும் என்கிற இந்த வேளையில கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக தேவனை மகிமைப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி நீதிமொழிகளிலே நாம் வாசித்தது போல நிச்சயமாக முடிவுண்டு நம்பிக்கை வீண் போதா போகாது என்று சொன்னது போலவே அடுத்த காரியமாக தேவனை மகிமைப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், தேவனை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். தேவனை மகிமைப்படுத்துவதற்கு அடையாளமாக ஆராதனைக்கு செல்வதும், ஆண்டவரை துதிப்பதும், ஆண்டவரை போற்றுவதும், ஆண்டவரை புகழ்வதும் இதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய நாவிலே அவருடைய பாடல்களை பாடி அவரை புகழ்ந்து, அவரை துதித்து, அவரை போற்றி அப்படி செய்கிற பொழுது, கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துகிற பொழுது, தேவன் நம்முடைய வாழ்விலே தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நம் மூலமாக மற்றவர்களுக்கு காண்பிப்பார். அநேகர் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில் எப்பொழுதும் இருக்கும் என்று தாவீது சொல்வது போல நாமும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். மகிமைப்படுத்துகிற பொழுது தேவன் நமக்கு நன்மைகளை செய்வார். இந்த வேளை நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அப்பா, இதுவரைக்கும் பார்த்து நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் ஆண்டவரை நான் கருத்தாய், ஆழமாய், பாரமாய், ஆண்டவரை ஏக்கமாய், உறுதியாய் நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில என்னென்ன தடைகள் உண்டோ, என்னென்ன கட்டுகள் உண்டோ, என்னென்ன குழப்பங்கள் உண்டோ, இதெல்லாம் நீக்கும் ஆண்டவரே, நீக்கி விடுதலை தாரும் ஆண்டவரே. அப்பா, அநேகருடைய போன்காலை எதிர்பார்க்கிறேன். அநேகர் சாட்சி சொல்லணும் அப்பா, வியாதியோடு நோயோடு படுத்த படுக்கையாய் இந்த நிகழ்ச்சியை ஒருவேளை யாராவது பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் மாறுவதாக. கடன் பிரச்சனையோடு யாராவது பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய கடன் பிரச்சனை நீங்குவதாக. சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டை, பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீரோடு கூட இருப்பார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அவர்களை கர்த்தர் விடுதலையாக்குவீராக. என்னென்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ, என்னென்ன ஆண்டவரே எதிர்பார்ப்போடு இருக்கிறார்களோ, அதெல்லாம் தேவன் இந்த வேளையிலே நிறைவேற்றி கொடுப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீர் அற்புதம் செய்ததற்காய் நன்றி. உமது அற்புதத்தின் கரத்தை உமது பிள்ளைகள் மேல வைத்து நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர் பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் உற்சாகப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒவ்வொருவரையும் தேவன் தாமே கிருபையாய் தாங்கும்படி ஜெபிக்கிறேன், கிருபையாய் தப்பு வைக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உமது விடுதலை அளிக்கிற வல்லமை ஒவ்வொருத்தரும் மீது இறங்கி வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு செவிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பார்க்கிற ஒவ்வொரு கண்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வாத வாய்க்கால்களை அநேக வீடுகளுக்கு திறந்து கொடுப்பீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து உற்சாகப்படுத்தி வருகிற அனைவருக்கும் எனதுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெப குறிப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் கருத்தாய் உங்களுக்காக ஜெபிக்க விருப்பமுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆமேன்.